அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. விளக்கம்: எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கின்றது.
இக்கதையானது ஒரு மனிதனின் ஒழுங்கீனமற்ற செயல்களாலும் தீயோரது நட்புறவினாலும் கள்ளுண்டு கடமையை மறந்து செல்லும் இன்றைய இளைஞர்களின் போக்கினை இக்கதை எடுத்துரைக்கிறது.
அவ்வளவுதான்டா. டேய் மச்சே, என்ன அன்னைக்கு காலேஜ் போய் என்னடா பண்ண போறோம்? வா நம்ம வட்டிக்கு போலாம். வாங்க போலாம்.
சாயந்தரம்
ஏ வாங்கடா, வேகமா போலாம். ஏன் இப்படி பண்ற? நம்ம காலேஜ் போலாம்டா. டேய் வாடா, நான் சொல்றதை கேளுடா, வாடா. அவ்வளவுதான், காலேஜ் வந்தாச்சு, வா போலாம். வாடா வேகமா. டேய் நில்லுடா டேய். டேய் காலேஜ் போற மாதிரி போறோம், அப்படியே சந்தில போது நம்ம இடத்துக்கு போறோம், சரியா? என்னடா
நீ அங்கடா போற, வாடா.
வாங்க போலாம். டேய் சொல்றா. டேய் வாடா. டேய் சொல்லு மச்சி. இங்கே இரு, நாங்க போயிட்டு வந்துடுறோம். சரி. ஆ அண்ணா வணக்கண்ணா. ஆ ஆமாங்க.
கையறியாமை உடைத்தே பொருள் கொடுத்து மெய்யறியாமை கொளல். பொருள்: தன் கைப்பொருளைக் கொடுத்து தன் உடலை மறக்கும் அறியாமையைக் கொல்லுதல் அவன் பலவினைப் பயனையே தனக்குக் காரணமாக அமையும்.
ஆ சரி தலைவர், நன்றி. ஆ
ஏ அவனே என்ன நிக்க வச்சிருக்க, கூப்பிடுறான் அவனா.
டேய் ஆமா இல்ல. டேய் வாடா, டேய் வேகமா வாடா. வாங்கண்ணா போலாம். போலாம்.
ஏய் என்னடா இது? சரக்கு தான்டா.
டேய் ஏன்டா தேவையில்லாத செலவு?
இரநூறுவா தான்டா போனா போயிட்டு போது போட.
நேற்று டேய் இரு, நேற்று தான் அம்மா இரநூறுவா கேட்டாங்க, இல்லைன்னு சொன்னேன்.
பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெருகுநீர்க் குன்றல் இனிது.
அதெல்லாம் அப்படிதான், வா போலாம். சந்தோஷமா இருக்குன்னா சரக்கு அடிச்சு தான் ஆகணும்.
நம்மை அள்ளிப் பருகுவது போல அன்பு காட்டினாலும் நல்ல பண்பில்லாத தீயோரது நட்பானது நாளுக்கு நாள் பெருகுவதை விட குறைவதே மேல்.
ஏங்கண்ணே இப்படி கொடுத்துட்டு இப்போ பட்டியல் கொடுத்துட்டு இது மாதிரி பண்ணிட்டு உங்களுக்கெல்லாம் படிப்பு இல்லையா, இல்லை என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க?
இவ்வாறு பெருகினால் இதைப்போல் தீஞ்செயலுக்கு உள்ளாக்கப்பட்டு வாழ்வில் பெருந்துயரடைவாய்.
ஐயா போங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். மாப்பிள நம்ம அட்டிக்கு வந்தியாச்சு, உட்காருங்கடா.
அழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழகத்துக் காலை புகின். அதாவது சூதாடும் இடத்திலோ கள்ளுண்ணும் இடத்திலோ தன் வாழ்க்கை நாட்களை கழித்தால் தன்னுடைய நற்பண்பான செயல்கள்
வேண்டாம் வேலை.
டேய் அதெல்லாம் விடு, இப்போ குடிக்கிறியா இல்லையா?
எல்லாம் தீய செயல்களாக மாறி தன் வாழ்வையே
டேய் ஏன்டா இப்படி கொடுத்துறீங்க, வாங்கடா போகலாம்.
என்னடா மாப்பிள ஆவானா ஆக மாட்டானா?
அழித்துவிடும்.
ஏய் தத்துவம்லாம் பேசாத, எடுத்து குடுறா.
டேய் வேணாம்டா.
டே கண்ணு, குடிகார பசங்களோட சேர்ந்து நீயும் எங்களை விட்டு போயிடாதடா மவனே.
ஏடா மாப்பிள இன்னும் அடிக்கிறேன் ஒரு பெக்கு.
டேய் வேணாம்டா.
டேய் அந்த பொண்ணுக்கு தான் உன்னை பிடிக்கலன்னு சொல்லிடுச்சுல, அப்புறம் என்ன?
ப்ரோ
அடி மஜா பண்ணு. இப்படியே குடிச்சு நம்ம வாழ்க்கை போதுடா. வாங்கடா போலாம். டேய் மாப்பிள மொதல் டைம் குடிச்சிருக்கான், அவனை விட பிடிச்சிக்கோ.
ஆ
வாடா டேய், எந்திரி எந்திரி.
சரிடா.
தண்ணியும் தெரியல, ஒன்றும் தெரியல.
ஏ பேக்கெல்லாம் எடுத்துருவாடா. இல்லை பேக் எடுத்துருக்கேன்.
ஏய் விழுகுறான்.
ஏண்டா இந்தடா போலாம். இந்தடா டேய் உட்காந்து சூர்யா போலாம்.
ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். இக்குறள் உணர்த்துவன என்னவென்றால், ஒழுக்கமற்ற தீய செயல்கள் உள்ள நபர்களோடோ நண்பர்களோடோ நட்புறவினை கொள்ளும் பொழுது நம் குடிப்பிறப்பின் தீஞ்செயல்களை தன்னை அறியாமலேயே தன் மனதில் பதிந்து கொண்டு தன் வாழ்வினை அழிக்கும் ஒரு தீங்கருவியாக மாறிவிடும்.
ஏய் ஃபோன் அடிக்குது பாரு. டேய் எந்திரிங்கடா. டேய் டேய் எந்திரிடா. டேய் சோ அப்பா டே வாங்கடா போலாம். டே போச்சு.
டேய் நான் தான் சொன்னலடா, தேவையில்லாம பண்ணிட்டீங்கடா. டேய் நான் வீட்டில் போனால் அவ்வளோ செத்தேன்டா.
வாடா பார்த்துக்கலாம்டா, பழகிறதுக்கு மேலே பழகிடுவா, பார்த்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
வள்ளுவரின் குறள்பான்மைக்கு உட்பட்டு இக்கதையானது இக்காலகட்டத்தில் இளைய தலைமுறைகளின் வாழ்வியல் போக்கினை மையப்படுத்தும் விதமாகவும், அவர்களின் ஒழுங்கீனமற்ற செயல்களால் ஏற்படும் தீய விளைவினையும், அவர்களின் ஒழுங்கற்ற நட்புறவினால் ஏற்படும் வாழ்க்கை பாங்கினையும், அவர்களின் வாழ்வியல் தவறுதலான செயல்முறைகளையும் மையப்படுத்தும் விதமாக இக்கதை அமைகிறது. நன்றி.